World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நான் உங்கள் MKR. Online astro TV நேயர்கள், தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலய மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அருமையான ஒரு திருமண திறவுகோல் தலைப்பின் கீழே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஜாதகம் பார்க்கும்போது இந்த கண்டாந்த நட்சத்திரங்களை கவனிக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? இந்த கண்டாந்த நட்சத்திரங்கள் தான் நம்ம மிகப்பெரிய ஒரு படுகுழியில் தள்ளக்கூடிய ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, கண்டாந்த நட்சத்திரம்னா என்ன சார் அப்படின்னா, நட்சத்திரங்கள் நமக்கு புதனுடைய நட்சத்திரமும் கேதுவுடைய நட்சத்திரங்கள் தான் கண்டாந்த நட்சத்திரம்னு நம்ம சொல்கிறோம். அதில் குறிப்பிட்டு பார்க்கும்போது என்னென்னா, அந்த எட்ஜ் பாட்டம் என்று சொல்லக்கூடிய, ஓகேங்களா, அந்த முதல் முனையும் முடிவு முனையும் தான் வந்து அதிகமான ஒரு பாதிப்பை கொடுக்குதுங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அஸ்வினி 1ஆம் பாதம்ங்கிறது மேசத்தினுடைய நெருப்பு வீட்டினுடைய முதல் முனை. அதே போல் ரேவதி 4ஆம் இடம் என்பது அந்த காற்று, அந்த கடல்ராசியுடைய, ஓகேங்களா, கடைசி முனை. ஓகேங்களா? அப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்துடைய முதல் பாதங்களும், அஸ்வினி நட்சத்திரத்துடைய முதல் பாதமும், அதே போல் கேதுவினுடைய இன்னொரு நட்சத்திரமான மகம், இன்னொரு நட்சத்திரமான மூலம், இந்த நட்சத்திரனுடைய முதல் பாதங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டாந்த நட்சத்திரங்களாக சொல்லப்படுகிறது. அதே போல் புதனுடைய நட்சத்திரமான கடைசி பாதங்கள் ஆயில்யம் 4, கேட்டை 4, ரேவதி 4, இந்த பாதங்கள் வந்து கண்டாந்த நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் அதுக்குரிய திருத்தலங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த திருத்தலங்களை எல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சு முறையாக அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு நீங்கள் வந்து அதுக்குண்டான ஒன்று வழிபாடுகள், ஓகேங்களா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில இதுக்கு வந்து கோயில் வழிபாடுகள் இருக்கும், அபிஷேகம் இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனி கோவில்கள் இருக்குது. உதாரணத்துக்கு அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இருந்தால் பிரளயகாலேஸ்வரர் கோயிலுக்கு போகிறது, ஓகேங்களா. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, எனக்கு ஆயில்யம் 4 இருக்குது சார் கிரகம் அப்படின்னா, நீங்கள் போக வேண்டிய திருத்தலம் வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் நீங்கள் வரதராஜ பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணணும், ஓகேங்களா. இல்லை அது எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மகம் 1ல் இருக்குது சார். மகம் 1ல் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் நத்தம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தவசி மேடை, ஓகேங்களா, பரத்வாஜ முனிவர் ஜீவசமாதி மேலே இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வர சுவாமி கோயிலுக்கு நீங்கள் போகணும், ஓகேங்களா. அதே போல் வந்து எனக்கு கேட்டை 4ல் இருக்குது சார் அப்படின்னா ஏரி காத்த ராமர் கோவிலுக்கு நீங்கள் போகணும். அதே போல் எனக்கு மூலம் 1ல் இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் திருவானைக்காவல் போகணும். அதே போல் எனக்கு ரேவதி 4ல் இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் கடலடைத்த பெருமாள் கோவில் தேவிப்பட்டினம் அங்கே போகணும். இந்த மாதிரி ஒவ்வொரு திருத்தலங்களுக்கும் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு அங்கே போய் அபிஷேகம் செய்து, ஓகேங்களா, சரியாக வழிபட்டு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கண்டாந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து உங்களை வந்து விளக்க முடியும். இது வந்து எந்த கிரகம் அதில் இருந்தாலும் சரி, அது சார்ந்த உயிர் காரகத்துவத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது விபத்தோ மிகப்பெரிய மீள முடியாத ஒரு துன்பத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இமிடியேட்டாக அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஜாதகத்தில் இருக்குதா அதுக்குண்டான நாட்களை தேர்வு செய்து ஒரு நல்ல நாட்களை தேர்வு செஞ்சு குடும்ப கோயிலுக்கு போயிட்டு அதுக்குண்டான வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரளயத்தை காத்த சிவன் போல உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அத்தனை துன்பங்களையும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்கள் காத்து நிற்கும் என்பது என்னுடைய குருநாதர்களுடைய அருளுரை. ஸோ நீங்கள் வந்து அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் நம்ம தொடர்ந்து இந்த திருமண திறவுகோலில் கொடுத்துட்டு இருந்திருக்கோம். இந்த திருமண திறவுகோலில் மாதிரி என்னுடைய புத்தகமான திருமண களஞ்சியத்திலையும் இது சார்ந்த விஷயங்கள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆர்வமுடையவர்கள் என்னை தொடர்பு கொண்டு இந்த நூலை பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? இனியது ஒரு தருணத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.